ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து காவேரியோட அத்தை வந்து கேட்பாங்க, என்னடி ஊர் ஃபுல்லாக வந்து அக்ரிமெண்ட்டில் கல்யாணம் பண்ணின்னு வந்து பணம் வாங்கின்னு வந்து தான் இந்த குடும்பத்தை காப்பாற்றுறேன்ட்டு என்னை ஊர் ஃபுல்லாக என்னை இதே கேள்வி கேட்குறாங்க, என்ன வாழ்க்கடி இதெல்லாம், தயவுசெய்து உன் கழுத்தில் இருக்கிற அந்த தாலி கயிறை கழட்டி போடுறீன்னும் போது, அத்தை நீங்கள் என்ன பேசுகிறீங்க நீங்கள் போது, ஆமாம் என்னத்துக்கு இது, இந்த கயிறை கழட்டிட்டா நம்ம ஊர்லேயே ஒரு பையனை பார்த்து நான் உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாதீங்க, என் தம்பி என்னை நம்பி தான் உங்களெல்லாம் விட்டு போனான், புரியுதா, என் தம்பி பசங்க கெட்டு போகிறது எனக்கு ஒன்றும் கூட பிடிக்கவே இல்லைன்னும் போது அதுக்கு குமரன் வந்து சொல்வார்மா, நீ என்ன பேச்சு பேசுகிற போது நீ அமைதியாயிடுறா, எல்லாத்து பேச்சு பேசுனாலும் என் வாயை மூடிதான் இந்த குடும்பத்தோட ஒரு வேலையாக இருக்குது, ஊரும் அக்கம் பக்கம்லாம் என்ன பேசுகிறாங்க, இந்த பொண்ணு பணத்தை வாங்கி கல்யாணம் பண்ணின்னு வந்துட்டாங்களாம், அதால் தான் திருப்பி அவங்க வீட்டுக்கே வந்துட்டான்ட்டு ஊர் ஃபுல்லாக இதே சொல்லின்னு இருக்கிறாங்கடா, என்னால் தலை நிமிர்ந்து நடக்க முடியலடான்ட்டு இங்கே குமரனோட அம்மா வந்து காவேரி கிட்ட ரொம்ப கடுமையாக பேசுகிறாங்கங்க. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.